அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வலுவாக சகாயஸ்தானம், தைரியஸ்தானம் ஆகிய மூன்றில் நுழைகிறாருங்க. எனவே ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் பொதுவாக தைரியஸ்தானம், சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்குள் நுழைவது அவ்வளவு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. என்றாலும் கூட ராசியின் அதிபதியாகவும் ஜீவனாதிபதி பத்தாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் தைரியஸ்தானத்தில் நுழைவது நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு ஒரு வகையில் தைரியத்தையும் துணிச்சலையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அந்த கஷ்டங்கள் அனைத்தும் வெகுவளவில் குறைந்து நன்மையை நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குருவினுடைய சஞ்சார அமைப்பு சற்று சாதகமற்று இருந்தாலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானுடைய சுப பார்வை ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல கிடைக்கிறதுங்க. சப்தமஸ்தானம், பாக்கியஸ்தானம் மற்றும் லாபஸ்தானம் வலுப்பெறுவதால் பல்வேறு வகையில லாபமும் திடீர் கோடீஸ்வர யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாகவும் தோஷமற்றவராகவும் மனித வாழ்வில முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய மிக சிறந்த கிரகமாக இருக்கக்கூடிய குரு வலுவாக மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்குள் நுழைகிறாருங்க. சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசி அவருக்கு பகை வீடாக பார்க்கப்படுகிறது. பகை வீடாக இருந்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் குரு சஞ்சரிக்கும் இடமும் அவருடைய சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுப்பதோடு மட்டுமல்லாது திடீர் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த வலுவான அமைப்பிற்கு மாறியிருக்கிறாருங்க. அதிலும் குறிப்பாக குருவை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருப்பதால் ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. ஆனால் அதே சமயம் குரு பகவான் ஜென்ம ராசியில் அமருவதால் சில சிரமங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் மற்ற இடங்கள்ல அஷ்டமம், மூன்று, ஆறு, விரயம் போன்ற இடங்கள்ல சில சிரமம் இருந்தாலும் கூட நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அவருடைய சுப பார்வை அமையும். அது மட்டுமல்லாது பொதுவாகவே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அதிகாரம் படைத்த சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறுவதால் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுவதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு. குருவின் அமைப்பு பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய சிரமங்களை விலக்கி முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக நாம் எந்த பணியை செய்தாலும் அதை திறமையாக செய்ய முடியவில்லை, அதில் தோல்வியை மட்டும்தான் சந்திக்கிறோம் என்று பல நேரங்களில் வருத்தப்பட்டது உண்டாக கூடிய ஒரு சூழ்நிலை நிறைந்திருக்குங்க. ஏனென்றால் ஒரு உணவகம் வைக்கலாம் என்றால் அந்த உணவகம் வைத்ததற்கு பிறகு அபரிவிதமான போட்டிகள் அந்த இடத்தில் நிறைந்து காணப்படும். பல உணவகங்கள் திறக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுவதால் நிச்சயமாக தோல்வியை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதே போன்று எந்த விதமான தொழிலை ஆரம்பித்தாலும் கூட அதில் பெரிய அளவிற்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்காமல் போட்டிகளும் பொறாமைகளும் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமைந்திருப்பதால் பல்வேறு வகையான சிரமங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். ஆனால் தற்போது குரு மிகவும் வலுவாக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கிறாருங்க. குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியில் இருப்பவர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் குடும்பம், உத்தியோகம், தொழில் என அனைத்து விதமான பணிகளிலும் நிறைந்த முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது பல தோல்விகளை சந்தித்து துவண்டு போயிருந்த நிலையில் ஒரு தருணம் என்பது நிச்சயமாக மிக சிறப்பாக அமையும். அவை உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அதிலும் குறிப்பாக நாம் அனைவருமே கோழியை பார்த்திருக்கிறோம். இந்த கோழி தன்னுடைய ரெக்கையை விரித்து பறக்காமல் பொதுவாக காலால் தான் நடந்து செல்கின்றன. தேவைப்படுகிற நேரத்தில் சிறிது தூரம், குறிப்பாக ஒரு மீட்டருக்கு அதிகமான தொலைவை அது கடந்து பறந்து செல்லாது. பட்சம் போனாலும் ரெண்டு மீட்டர் நீளமும் உயரம் ஒரு மீட்டருக்கு குறைவாக தான் அதனால் பறக்க முடியும். அது பறவையாக இருந்தாலும் கூட அதற்கான சக்தி அதற்கு மேல் இல்லை என்றுதான் சொல்லிவிட முடியும். ஆனால் இந்த கோழி அடகாத்து குஞ்சு பறித்து தன்னுடைய குஞ்சுகளை கைக்காக கூட்டி செல்லக்கூடிய வேளையில் ஒரு பருந்தோ அல்லது காகமோ தன்னுடைய குஞ்சுகளை கவர்ந்து செல்ல கொள்ளைய சூழ்நிலை ஏற்படும் போது அதை பார்த்து கொண்டு செவனேன்னு சும்மாவே இருக்காதுங்க. ஏனென்றால் இது சக்திக்கு மீறிய திறமையை அந்த இடத்தில் வெளிப்படுத்தும். ஒரு தென்னை மரம் உயரத்திற்கு அந்த கோழி பறந்து சென்று தன்னுடைய குஞ்சை மீட்டு வருவதற்காக போராடக்கூடிய திறமை அதிலிருந்து வெளிப்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டுங்க. இதுபோன்றுதான் தங்களுடைய வாழ்வில் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கி பல்வேறு விதமான சிரமங்கள்ல மூழ்கடிக்கப்பட்ட உங்களுக்கு நிச்சயமாக குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிகப்பெரிய அளவில் நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அந்த கோழிக்கு எப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்ததோ அப்போதுதான் அதனுடைய முழு திறமையும் வெளிக்கொணரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உருவாகிற்று. அது போன்றுதான் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் போது மிக சிறந்த அளவில் முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இது நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு கஷ்டத்தை குறைப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றக்கூடிய சிறந்த அமைப்பு நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது குருவின் நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. அதேபோன்று குருவின் சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. ஆனால் குருவிற்கு பகை கிரகமாக புதனும் சுக்கிரனும் பார்க்கப்படுகிறாருங்க. ஆனால் இதில் என்ன ஒரு விசேஷம் என்றால், குரு புதனையும் சுக்கிரனையும் பகை கிரகமாக பார்த்தாலும் புதனும் சுக்கிரனும் குருவை பகை கிரகமாக பார்ப்பதில்லை. நவ கிரகங்களிலே பகை கிரகமற்ற ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை குரு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. செல்வ செழிப்பு என்பது திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக கிடைக்கலாம். ராகு, சுக்கிரன், சனி போன்ற கிரகநிலைகளால் திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக கூட சொத்து செல்வ செழிப்பு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டாலும் இந்த அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றத்தையும் நேர்மையான வழியில் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருப்பவர்தான் குரு. எனவேதான் குரு நவ கிரகங்களின் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்களிலே குரு மற்றும் சாதகமாக இருந்தால் போதும், மற்ற எட்டு கிரக நிலைகளும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரித்தாலும் கூட எவ்வளவு பெரிய கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி நிறைந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் நிச்சயமாக குரு ஒருவர் மட்டுமே. அவரை தவிர வேறு எந்த கிரகமும் இல்லை என்று சொல்லிவிடலாங்க. குருவிற்கு நிகர் குரு மட்டும்தான் என்றால் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் வெகுவளவில் குறைக்கிறார். சனி உள்ளிட்ட ராகு கேது உள்ளிட்ட கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய சிரமங்களை விலக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் தற்போது மிகவும் வலுவாக சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல தடைகள் நீங்கி மனித வாழ்வுல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பகை கிரகம் என்பதால் நிச்சயமாக சின்ன சின்ன தடைகள் இருக்கும். ஆனால் அவற்றை பொருள்படுத்த வேண்டாங்க. அவருடைய சஞ்சார அமைப்பு மற்றும் சுப பார்வையை உற்று நோக்கினாலே மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். இப்படி குருவின் அமைப்பு இருக்க மீனராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தைரியஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் எந்த விதமான பணியாக இருந்தாலும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் அணுகுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது, வக்ரகதியில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியை நீங்கள் மிக சிறப்பாக எதிர்பார்க்கலாம். என்றால் பல்வேறு வகையான நிதி சார்ந்த தொல்லைகள் நிச்சயமாக விலகும். மூன்றாம் இடமான தைரியஸ்தானமாக இருந்தாலும் கூட பல சிரமங்களும் சிக்கல்களும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் இல்லத்தில் நிச்சயமாக நடைபெறும். பண வசதிக்கு குறைவு ஏற்படாதுங்க. குடும்பத்தில் ஒற்றுமையும் பரஸ்பர அன்பும் அதிகரிப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் அவை பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாது உடல் ரீதியாக சிறு சிறு தொல்லைகள் உபாதைகள் ஏற்பட்டாலும் அவை உடனடியாக சரியாகிவிடும் என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. அது இந்த தருணத்துல பல மாதங்களாக பல வருடங்களாக கவலையளித்த பிரச்சனைக்கு நல்லதொரு தீர்வு நிச்சயமாக கிடைக்க போகிறது. நீண்ட வருடமாக புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக புத்திர பாக்கியம் கிடைக்குங்க. அது மட்டுமல்லாது நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நடைபெறுவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ராசியின் அதிபதியான குரு. இது மட்டுமல்லாது நெருங்கிய உறவினர் நண்பர் ஒருவரின் வருகையால் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் குடும்பத்தில் மகிழ்ச்சி இரட்டிப்பாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான யோகமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதை இந்த குரு பெயர்ச்சியானது தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் சனியின் ஆதிக்கம் சற்று கூடுதலாக இருக்கிறது. சனி பகவான் விரய சனியாக ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் வலுவாக இருக்கிறாருங்க. அவருடைய விரயஸ்தானத்தினுடைய ஆதிக்கம் அதீதமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட தருணத்தில் தைரியஸ்தானத்தில் குரு நுழைந்திருப்பதால் உத்தியோக ரீதியாக ஏழரை சனியின் தாக்கம் சற்று நீடித்தாலும் கூட அவற்றில் ஏற்படக்கூடிய சிரமங்களை சற்று பொறுமையாக அனுசரித்து அந்த கஷ்டத்தில் இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை ராசியின் அதிபதியான குரு பகவான் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உங்களுடைய சிறு முயற்சி கூட இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் நிச்சயமாக போட்டிகள் பொறாமைகள் அதீதமாக தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கான இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக தைரியத்துடன் பணிபுரிவதற்கான யோகத்தை நிச்சயமாக ராசியின் அதிபதியான குரு பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்துல சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் அலைச்சல் கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்பும் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்று உறுதிப்படுத்துகிறாருங்க. சில நேரங்களில் திடீர் திடீரென அவ்வப்போது மாறுதல் ஏற்பட்டாலும் அவற்றை ஒரே கண்ணோட்டத்தோடும் மனநிலையோடும் அணுகுவதால் பல சிரமங்கள் தடைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சற்று சாதகமாக இருப்பதால் பெரிய அளவிற்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை நிச்சயமாக குறைக்க முடியும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறைக்கு மிக அபரிவிதமான மாற்றம் ஏற்பட போகிறது. ஏனென்றால் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பெரும்பாலும் வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் கலைத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கிறதுங்க. மற்ற துறையை விட திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக கலைத்துறை சார்ந்த பணிகள் மிகவும் சிறப்பாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சொந்தமாக உங்களது தயாரிப்பு சார்ந்த முயற்சியில் ஈடுபட்டால் நிச்சயமாக நல்ல பலனும் வருமானமும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டு செயல்படும் போது தசாபதிகள் வலுவாக இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு இனிதாக இந்த தருணத்தில் கிடைக்கும். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் சிறந்த முன்னேற்றமும் மாற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் மனதிற்கு மன நிம்மதியை கொடுக்கும். விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தைரியஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான குரு நுழைவதால் எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அவற்றை சமாளித்து வெளிவரக்கூடிய ஆற்றல் நிச்சயமாக உங்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. ஆனால் அதே சமயம் கற்பனையான பயங்கள், குழப்பமான மனநிலைகளை விட்டு ஆக்கப்பூர்வமாக செயல்பட ஈடுபட்டால் நல்ல பலன்கள் மீனராசி பெண்மணிகளுக்கு அபரிவிதமாக உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். மேலும் சாதகமாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் குரு பயிற்சி துவங்கிய முதல் மூன்று மாதம் வரை நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்தால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக உங்களுக்கு இனிமையாக கிட்டும்.